ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த லீவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன ஒரு trip வந்து போயிருந்தோம். தென்காசி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் வந்து போயிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் தென்காசி போயிட்டு வந்த vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கல்யாணம் ஆகி இந்த 14 வருஷத்தில், அதாவது 15வது வருஷம் நடந்துகிட்ருக்கு. இந்த இத்தனை வருஷத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு 3 நாள் ஒரு trip வந்து நாங்கள் போனோம். இது வரைக்கும் சாதாரண அதுமாரி எங்களை கூட்டிகிட்டு போனதில்லை. இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரிப்புனே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. அந்த 3 நாளும் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே வந்து இருந்தது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி தான் வந்து போயிருந்தோம். அதோடைய வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தென்காசிலேருந்து பக்கம் குற்றாலம் தான், ஒரு 5 கிலோமீட்டர் தான். நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பும் போதே தெரியும் அங்கே குற்றாலத்தில் எந்த அருவிலுமே வந்து அந்தளவுக்கு தண்ணி இல்லைன்னு. இருந்தாலும் குற்றாலம் அந்த அருவி இருக்கிற இடமாவது வந்து பார்த்துட்டு வரலாமே, தென்காசி வரைக்கும் வந்துட்டோம் பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். மெயின் அருவிக்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே வந்து இல்லை. அதாவது ஒரு 4-5 பேர் நின்று குளிக்கலாம் அந்தளவுக்கு தான் அந்த அருவியில் தண்ணி வந்துட்டு இருந்தது. அவங்க 3 பேர் மட்டும் தான் அந்த அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேரா திருச்செந்தூர் வந்தோம். வர வழியில் பசங்க நாங்கள் எல்லாருமே ஸ்நாக்ஸு டீலாம் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக திருச்செந்தூர் தான் வந்தோம். திருச்செந்தூர் நைட் வர ஒரு 7:30 போல் வந்து ஆயிடுச்சு. அங்கே வந்து நாங்கள் கோயில் தேவஸ்தானம் ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். கிளம்புற அன்றைக்கி தான் ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணியிருந்தோம். ரூம்ஸ் நிறைய ஃப்ரீயாக இருந்ததுனால எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிச்சு. இப்போ ஒன்றும் பெருசாக ஃபெஸ்டிவல்ஸ் டைம் வந்து கிடையாது இல்லைங்களா, அதனால் ரூம் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிது. அந்த முருகனுக்கு விசேஷமான நாட்கள் இந்த கிருத்திகை சஷ்டி டைம்லலாம் வந்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி நைட்டு, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அதுக்கே வந்து செம கூட்டமாக தான் இருந்தது. கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க வந்து தேவஸ்தானம் ரூம் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஒரு 400 ரூம்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் வந்து ஏசி ரூம் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதாவது இன்றைக்கி மதியம் 2 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் வந்து 11 மணி வரைக்கும் டைமிங் எங்களுக்கு. அதுக்கு வந்து 1800 வந்து பே பண்ணியிருந்தாங்க. தேவஸ்தானம் ரூம்ஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இது இந்த பில்டிங்ஸ் எல்லாமே கட்டிகிட்டு இருக்கும் போது தான் என்னுடைய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட், அதாவது நான் ஆரி ஒர்க் வந்து போயிருந்தேன் இல்லைங்களா, அவங்களோட ஹஸ்பண்ட் இங்கே தான் வந்து அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சைட் ஒர்க்கில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் நேராக ஃபஸ்ட்டு போனதுமே வந்து ரூம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க உள்ளே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோயிலுக்கு வந்து போனோம். மெயினாக நைட்டு பள்ளி அறை பூஜைக்கு போகலான்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான டைமிங் வந்து வந்துட்டோம். இருந்தாலும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா அந்த பூஜை பண்ணுறது கூட வந்து பார்த்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் அந்த பள்ளி அறை பூஜை முடிகிற டைமுக்கு வந்து போயிருந்தோம். உண்மையிலேயே வந்து ரூம் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் புக் பண்ண ரூம்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து இருந்ததுங்க. அது சும்மா அப்படியே லைட்டாக வந்து வீடியோ வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த விலாக்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஊருக்கெலாம் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலே வந்து ஆயிடுச்சு, 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இவ்வளோ நாள் என்னால் ஷேர் பண்ண முடியாமல் இருந்தது. நான் இன்றைக்கி தான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து வந்து வரும். வீடியோஸ் ரொம்ப எடுக்கலை, இருந்தாலும் எடுத்தது வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக ஒரே விலாகாக வர மாதிரி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த திருச்செந்தூரில் தேவஸ்தானத்தில் இருக்கிற நாங்கள் புக் பண்ண ரூம் டூர் அப்படியே லைட்டாக வந்து காமிச்சிடுறேன். டோர் ஓப்பன் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து ஒரு சிங்கிள் ஷோஃபா சேர் வந்து இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கபோர்டு வந்து இருந்தது. அதெல்லாம் நாங்கள் பெருசாக வந்து யூஸ் பண்ணலை. நாங்கள் புக் பண்ணியிருந்தது கொஞ்சம் மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி தாங்க இருந்தது. உண்மையிலே அவ்வளோ நீட்டாக வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் புக் பண்ண ரூமில் வந்து ஒரு கிங் சைஸ் காட்டன் பெட்டு, அதுக்கப்புறம் டிவி, ஏசி எல்லாமே வந்து இருந்தது. சாதனாப்பா வந்து அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்ருக்காங்க. அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு சிம்பிளான ஒரு ரூம் டூர் தானே அப்படிங்கிறனால டக்குன்னு வீடியோ வந்து எடுத்துட்டேன். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்மளுடைய சுந்தரி சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்த வீடியோ விலாக் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ஊருக்கு போயிட்டு வந்த வீடியோலாம் இன்றைக்கி தான் என்னால் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடச்சிது. இவ்வளோ நாள் என்னால் ஷேர் பண்ண முடியாமல் இருந்தது. பாத்ரூம் அது போல் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருந்ததுங்க. நம்ம வீட்டில் கூட இந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பவுச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, ஒரு சின்னதாக பவுட்ரு பாக்கெட்டு, ஷாம்பு, சோப்பு இதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஒரு டவலும் வந்து இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த டவல் வந்து யூஸ் பண்ணிக்கல. அது எல்லோரும் குளிச்சுட்டு கிளம்புற மாரி இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். அப்புறம் பள்ளியுடைய பூஜை பார்க்க முடியாது, கோயில் உள்ள க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கங்கிறதுனால ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் எடுத்துருக்கிற ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாழி கிணறுக்கு ஆப்போசிட்லேயே தாங்க வந்து இருந்தது. இங்கேருந்து ரூம்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ள கோயில் போகிறதும் ரொம்ப பக்கம்தான், நடந்து போகிற தூரம் தான். அதே போல் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா முடி காணிக்கை, அதாவது மொட்டை அடிக்கிற இடமும் அந்த பில்டிங்கில் வந்து இருந்தது. இந்த பில்டிங் எல்லாமே இப்போ புதுசாக வந்து கட்டி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. திருச்செந்தூருக்கு நான் இதோட வந்து 3வது தடவை வந்து வரேன். வெற்றிக்குட்டி வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து வந்ததுங்க. இங்கே வந்து நான் வேண்டிட்டு வந்து போயிருந்தேன். என்னுடைய வேண்டுதல் வந்து நல்லபடியாக முருக பகவான் நிறைவேற்றி வச்சாங்க. அதனால் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சுங்க நான் திருச்செந்தூர் வந்து. கடைசியாக நாங்கள் திருச்செந்தூர் வந்து அங்கே கோயில் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருநெல்வேலி போய் நெல்லையப்பர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு திருநெல்வேலி சுற்றி வந்து நவ திருப்பதி வந்து இருக்குதுங்க. அந்த கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சென்னை கிளம்புனோம். அது ஒரு நாள் ட்ரிப்போடு அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு வர வாய்ப்பு எங்களுக்கு இப்போ தான் வந்து கிடச்சிது. இந்த 7 வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது. எல்லாமே எனக்கு இன்னும் புதுசாக பார்க்குற மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த திருப்பதியில் வந்து இந்த குடோனில் வந்து எல்லோரையும் அடைச்சி வச்சு அப்பப்போ வந்து விடுவாங்க இல்லைங்களா, அதேமாரி வந்து இங்கேயும் வந்து 2-3 பில்டிங் வந்து கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை கட்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நாங்கள் தான் கடைசியாக வந்து போனோம். உள்ள பொது தரிசனம் வழியாக தான் வந்து உள்ளே போகணும். எங்களுக்கு பின்னாடி ஒரு 2 பேர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா கூட நாங்கள் உள்ளே வந்து போயிருக்க முடியாது, சுவாமி தரிசனம் பண்ணியிருக்க முடியாது. நாங்கள் நினச்ச மாதிரி வந்து அந்த பள்ளியறை பூஜையை வந்து பார்க்கணுன்னு நினச்சிட்டே தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வந்துட்டு இருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரி வந்து உள்ளே வந்தாச்சு.
அந்த ஒரு 3 பில்டிங்கு 4 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே உள்ளே அந்த குடோன் மாரி இருக்குது. அங்கே வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணி இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்குங்கிறனால அந்தளவுக்கு பெருசாக கூட்டம் கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் தான் ஆச்சு நாங்கள் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வெளியில் வரத்துக்கு. உள்ளே நல்லபடியாக சாமி தரிசனம்லாம் வந்து முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடற்கரையிலலாம் வந்து உட்காந்துருக்கணும், ரொம்ப நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் ஆசை. இருந்தாலும் வந்த டயர்டு வேறு, எங்களால் வந்து பசி வந்து தாங்க முடியல. ஏன்னா நேராக வந்து சாமி பார்க்கணுங்கிறதுக்காக உள்ள கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சாப்பிடக்கூட இல்லை, பசங்களும் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சதுனால நாங்கள் அங்கே உள்ள கடற்கரையிலலாம் உட்கார முடியல. சும்மா கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக கிளம்பி ஹோட்டலுக்கு வந்தோம். ஹோட்டல் போகிற வரைக்கும் சாதனாப்பாவுக்கு வந்து பசி தாங்க முடியல. அங்கே விற்கிற அந்த சுண்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வர வேண்டியதாக இருந்தது ஹோட்டலுக்கு. நாங்கள் அந்த மணி ஐயர் ஹோட்டல்னு சொல்லிட்டு இங்கே ஃபேமஸாக இருக்கும். அந்த ஹோட்டல் தான் தேடி அலைஞ்சோம், எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் போகிற வழியில் ஒரு சின்ன ஹோட்டலில் வந்து ஆளுக்கு ஒரு தோசை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நாழிக்கிணறு இருக்குதுன்னு வந்து சொன்னாங்க. அது எப்படி இருக்குதுன்னு வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்து போனோம். நாங்கள் நைட்டுங்கிறனால க்ளோஸில் இருந்தது. காலையில் 4 மணிக்கு தான் வந்து ஓப்பன் வந்து சொன்னாங்க. 4 மணி 3 மணி ஏதோ ஓப்பன் சொன்னாங்க. சரி அப்போ வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. முதல் நாள் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. இந்த கடலில் அங்கே பீச் ஓரமாக நிறைய பேர் வந்து படுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. நாங்கள் வந்து எங்களுக்கு டயர்டாக இருக்கிறதுனால நேராக ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்தோங்க. இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. நாங்கள் 3 பேர் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். வெற்றிக்குட்டிக்கு வந்து மொட்டை அடிக்கிறது இருக்கிறதுங்கிறதுனால ஒரு 4:30 மணி போல் வந்து அங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தோம். அங்கேயும் ரொம்ப க்யூ தாங்க. 4 மணிக்கெலாம் வந்து ஓப்பன் நாட்டுக்கு எங்களுக்கு டைமிங் நாங்கள் கேட்காம வந்துட்டோம். பார்த்திங்கன்னா செம க்யூ தான். நாங்கள் ஒரு 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணி இருந்து அதுக்கப்புறம் தான் அவனுக்கு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போய் அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு அவனை ரெடி பண்ணி நேராக அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து போனோம். காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் அங்கே உள்ள கோயிலுக்குள்ளே போயிடலான்னு தாங்க வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த டயர்டில் வந்து கொஞ்சம் தூங்கியாச்சு. வெற்றிக்குட்டி அவனை ரெடி பண்ணி அப்புறம் அங்கேருந்து வந்து நேராக போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஹோட்டலில் இருக்கும், சிம்பிளாக சாப்பிட்டுட்டு போகலான்னு நினச்சோம். எப்படியும் லேட் ஆகிடுச்சி, சாப்பிட்டுட்டே போயிடலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் 6 மணிக்கு எந்த ஹோட்டல் வந்து ஓப்பன் ஆகலை. அப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னாங்க. நாங்கள் அந்த ஒரு மணி ஐயர் ஹோட்டல் வந்து சொன்னோம் இல்லைங்களா, அது எங்கே இருக்குன்னு அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்த கடையில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு டீ காஃபி வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா உள்ள கோயிலுக்குள்ளே போனோம். சரி வரும்போது சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த தேவஸ்தானம் அந்த ரூம்லாம் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. பக்கமாக இருந்தது கோயிலுக்கு போகிறதுக்கு. வெற்றிக்குட்டி வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு அவன் வந்து ஒத்துக்கவே இல்லைங்க. அவன் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சிக்கிட்டே இருந்தான். ரொம்ப ஷையாக வரும் மொட்டை அடித்ததுனால. உள்ள முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே விநாயகர் கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டுட்டு ஒரு சூர தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள கோயிலுக்கே வந்து போனோம்.
நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் வழியாக வந்து போயிருந்தோம். அதாவது அந்த குடோன் மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க இல்லைங்களா, அந்த வழியாக மேலே இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மேலே வந்து கூட்டம் இருக்கிறது பார்த்திங்கன்னா அதில் வந்து பொது தரிசனத்துக்கு போகிற வழி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 ரூபா கவுண்டர் வழியாக தான் வந்து நாங்கள் போனோம். அது கீழே வந்து இருந்தது, அங்கே தான் போனோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக தான் இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, செம்ம கூட்டம். நாங்கள் வந்து அந்த 100 ரூபா கவுண்டர் வழியாக போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 1.75 மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு எங்களுக்கு சாமி தரிசனம் பண்ணி முடிக்கிறதுக்கு. உண்மையிலே வந்து நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ நான் தொடர்ந்து இப்போ வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் கிருத்திகை சஷ்டியெல்லாம் வந்து போட்டுட்ருக்கிறேன். அதுவும் இன்றைக்கி வந்து 9வது வாரம் செவ்வாய்க்கிழமை. அது இங்கே திருச்செந்தூர் வந்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் கொடுத்து வச்சுருக்கணும். அது இங்கே திருச்செந்தூரில் வந்து முருகப்பெருமான் அங்கே உள்ள சன்னதியில் வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வாரம் தான் நான் கணக்கு பண்ணி வச்சு ஸ்டார்ட் பண்ணலை. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து போடலாம் அப்படிங்கிற அந்த மாரி தான் நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் தொடர்ந்து ஒரு 6 வாரமாவது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வந்து வெற்றிலை தீபம் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுமாரி தொடர்ந்து 6 வாரம் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வெற்றிலை தீபம் நல்லபடியாக வந்து போட்டு முடித்தேன். அந்த 6 வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருநள்ளார் பக்கத்தில் இருக்க அந்த எண்கண் முருகன் பகவான் கோயிலுக்கு போகிற பாக்கியம் எனக்கு வந்து கிடச்சிது. அங்கே ஒரு பெரிய மிக பிரம்மாண்டமான அபிஷேகம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க, ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் அந்த முருகனோட அபிஷேகம்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அடுத்த ஒரு 3 வாரம் 9வது வாரம் வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக வெற்றிலை தீபம் போடணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதுமாரி தடங்களே இல்லாமல் இந்த 9வது வாரம் அதுவும் திருச்செந்தூர் கோயிலில் வந்து வெற்றிலை தீபம் போட்டது எனக்கு அவ்வளோ மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம், சொல்ல வார்த்தைகளே இல்லை. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் நினச்சி கூட வந்து பார்க்கலங்க 9வது வாரம் வெற்றிலை தீபம் திருச்செந்தூர் முருக பகவான் சந்நிதியில் போடுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் இந்த 9வது வாரம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேண்டுதல் வந்து இன்றைக்கி இங்கே வந்து நிறைவேற்றி வச்சேன். அதாவது வெற்றிக்குட்டிக்கு வந்து மொட்டை போடணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதை நல்லபடியாக வந்து அதுவும் வந்து முடிச்சாச்சு. பீச்சுக்கு வந்து போகிறதுக்கு முடியலைங்க, அதுக்கு செம்ம வெயில் வேறு. நாங்கள் வெளியில் வரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதனால் பீச் பக்கமாக வந்து போகலை.
இந்த சைடில் வந்து அந்த ப்ளூ கலர் ஷீட் போட்ட மாரி இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கே க்யூ நிற்கிறது எல்லாமே இந்த நாழி கிணறுல குளிக்கிறதுக்கான க்யூ தாங்க அது. என்ன ஒரு கஷ்டம் அங்கே அந்த நாழி கிணறுல வந்து குளிக்கிறதுக்கு முடியல, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கே கோயில் உள்ள க்யூவில் நிற்கும் போதே சாதனாப்பாவுக்கு வந்து பசி தாங்க முடியல. அங்கே இந்த சுண்டல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க, அதை தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கடை வீதிக்கு வந்தோம். இங்கே வந்து ரொம்ப பெருசாக எதுவும் வந்து வாங்கலைங்க. எனக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து ஃப்ரேம் போட்ட படமும் அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயார் படமும் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுதான் வந்து இங்கே விசாரிச்சுட்டு இருந்தேன். அதுமாரி நான் நினச்ச மாதிரியே ஒரு 2 படம் வந்து வாங்கினேன் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வெற்றிக்குட்டியை மொட்டை அடிக்கணும்னா எனக்கு வாட்சும் துப்பாக்கியும் வாங்கி கொடுத்தா தான் அடிச்சுப்பேன்னு சொன்னால் அப்புறம் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ரூமுக்கு வந்தோம். பெருசாக வந்து பர்ச்சேஸ் எதுவும் வந்து பண்ணலை. ரூமுக்கு வந்து ஒரு 11 மணி போலலாம் வந்து நம்ம ரூம் வெக்கேட் பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். நேராக திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி நேராக மாமியார் வீட்டுக்கு தான் வந்து போகணும். போகிற வழி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி வழியாக தான் வந்து போகணும். நாங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, அது வரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்ததே இல்லைங்க. அங்கே போயிட்டு போகலான்னு சொன்னேன். சரி டைம் இருந்தால் போகலான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் நினச்ச மாரியே வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மீனாட்சி அம்மனை மட்டும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஊருக்கு போனோம். வெளியில் திருச்செந்தூர் விட்டு வெளியில் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா போகிற வழி எல்லாமே வந்து இந்த இளநீர், கரும்பு ஜூஸு, ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு தான் வந்து போயிட்டே இருந்தோம். இங்கே 10 ரூபாய்க்கு வந்து கரும்பு ஜூஸ்ன்னு வந்து போட்டிருந்தது. போர்டை பார்த்ததுமே வந்து இங்கே கடைக்கு வந்து ஆளுக்கு ஒவ்வொரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பணும். உண்மையிலேயே 10 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க இந்த கரும்பு ஜூஸு, நல்லா இருந்தது. வெற்றிக்குட்டி அவனுக்கு தெரியாமல் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அவன் டக்குன்னு வந்து பார்த்துட்டான். அவனுக்கு அந்த மொட்டை அடித்ததும் ஒரு மாதிரியாக இருக்குது, வீடியோவில் வரவே அவனுக்கு பிடிக்கல. அங்கே ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு நேராக வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி வழியாக தான் வந்து மதுரைக்கு வந்து வந்திருந்தோம். கன்னியாகுமரி வந்து பக்கம்தான் போகலான்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அங்கே போகணுன்னா அப்புறம் அங்கே மாமியார் வீட்டுக்கு போக முடியாது, சரி வராது, நேராக வந்து அங்கே ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கன்னியாகுமரி பிளான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலான்ட்டு விட்டாச்சு. உண்மையிலே இது ஒரு லாங் trip தாங்க. எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. இந்த 3 நாளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தது. போகிற வழி எல்லாமே ரொம்ப வந்து அந்த லொக்கேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எல்லாமே அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே தான் வந்து போயிருந்தேன்.
மதியம் போல் வந்து மதுரை வந்து ரீச் ஆனாங்க. மதியம் லஞ்சு வந்து அங்கே மதுரையில் தான் வந்து போகும்போதே வந்து சர்ச் பண்ணிகிட்டே போயிருந்தேன், மதுரை பன் பரோட்டா எங்கே ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் மேப் போட்டு வந்து ஒரு கடை வந்து காமிச்சிட்டு அங்கே தான் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மட்டும் வந்து பன் பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு சும்மா நாங்கள் வெறும் பரோட்டா மட்டும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நானும் சாதனா அப்பாவும் வந்து இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே பக்கத்துலேயே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அங்கே போயிட்டு அம்மனை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஊருக்கு கிளம்பணும். இங்கே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள வந்து வீடியோஸ்லாம் வந்து எதுவுமே எடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெருசாக எதுவும் வீடியோஸ் எடுக்கலை. ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து ஃபோனு கேமரா எதுவுமே வந்து அலோட் கிடையாது. அதனால் வந்து உள்ளே வந்து எதுவுமே வீடியோ எடுக்க முடியாது. சும்மா வெளியில் அந்த பிரகாரம் மட்டும் வந்து லைட்டாக எடுத்திருந்தேன். அதாவது கோயிலுக்குள்ளே போகிற வழியை மட்டும் வந்து லைட்டாக எடுத்திருந்தேன். உண்மையிலே வந்து நான் இங்கேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்கள் போன நேரம் வந்து அப்போ தான் நட ஓப்பன் பண்ணுற நேரம் கொஞ்சம் அந்த டைம் மட்டும் கூட்டமாக இருந்தது. இங்கேயே வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் க்யூவில் அப்படியே மூவ் ஆகிட்டு இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் க்யூவிலே வந்து வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா அப்போ அந்த பூஜை ஏதோ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணி விடும்போது நாங்கள் அந்த க்யூவில் உள்ள சாமி கிட்ட போகும்போது அந்த எல்லா தீபாதரனையும் வந்து நின்று பொறுமையாக பார்க்குற அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ நாள் கழிச்சு மதுரை மீனாட்சி அம்மனை வந்து பார்க்கும்போது அதுவும் அந்த எல்லா தீபாதரனையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அங்கே வந்து போயிட்டு சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிவிட்டு மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டா ஆளுக்கு ஒரு ஜிகிர்தண்டா வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் நேராக வந்து கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. நைட்டு ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு வீட்டுக்கு போக. போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, அரியலூர் இந்த வழியாக தான் வந்து போயாகணும். உண்மையிலே அந்த ரோடு நேஷ்னல் ஹைவே செம்ம வேறு லெவலில் இருந்ததுங்க. சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயாச்சு. உண்மையிலே இந்த லாங் trip வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணணும். இதை தான் நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம். பாய்.